எடுத்து போடுங்க.
வீட்டில் கிடக்கு.
நான் மட்டும் தொடுங்க. எல்லாருமே தேமுதிக மப்ளர் போட்டிருக்கணும். ஸ்டார்ட் பண்ணுங்க நாராயணன். வண்டியை மறிக்காதீங்க, இங்க விடுங்க. ஜான்சிராணி அன்னியார், தென்னகத்தின் ஜான்சிராணி அன்னியார், மக்கள் தலைவி அன்னியார், மக்கள் தலைவி அன்னியார், மக்கள் தலைவி அன்னியார், மக்கள் தலைவி அன்னியார், தென்னகத்தின் ஜான்சிராணி அன்னியார். அம்மா, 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 கொஞ்சம் சூடம் தள்ளி விடு. ஆமா, சூடம் தள்ளி விடு. தென்னகத்தின் ஜான்சிராணி அன்னியார்.
பெரியோர்களே, தாய்மார்களே, திருச்சி பாராளுமன்ற தொகுதியினுடைய வாக்காளர் பெருமக்களே, தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் சின்னமா இரட்டை இலை சின்னத்துக்கு வாய்ப்பு தரணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இங்கே என்னை வரவேற்க வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் அனைத்து கட்சியை சேர்ந்திய நகர தாய்க்குலங்களுக்கும் மகளிர் அணியை சேர்ந்தவர்களுக்கும் என் உயிரினும் மேலான எங்கள் அன்பு கழக உடன்பிறப்புகளாகிய உங்கள் அத்தனை பேருக்குமே கேப்டன் சார்பாகவும் எனது சார்பாகவும் இருகரம் கூப்பி எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாகனத்துக்கு முன் அமைந்து உட்கார்ந்திருக்கிற சகோதரர் அமைச்சர், முன்னாள் அமைச்சர் நம்மளது ஜாகீர் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த தேர்தல் நமக்கு மிக மிக முக்கியமான ஒரு தேர்தல் என்பதை நீங்க யாருமே மறந்துவிடக் கூடாது. 2011இலே அம்மாவும் கேப்டனும் அமைத்த வெற்றி கூட்டணியை போல இந்த முறை அண்ணன் பழனிசுவாமி அவர்களும் இந்த பிரேமலதாவும் அமைத்த இந்த கூட்டணியும் மகத்தான கூட்டணி என்பதை இந்த தேர்தல்கள் முடிவுகள் வரும் பொழுது நிச்சயமாக நிரூபிக்கணும்னு கேட்டுக்கிறேன். வெற்றி, வெற்றி, கருப்பையாவின் வெற்றி உறுதி செய்யப்பட்ட ஒரு வெற்றி.
ஏன் இதை சொல்றேன்னா, தொகுதிக்கு வருவதற்கு முன்னே நான் கேட்டேன், கருப்பையாவுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டு விட்டது. உங்கள் குரலாக டெல்லியிலே போய் அவர் குரல் ஒலிக்க நீங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக கூட்டணி தர்மத்தை மதிச்சு மாபெரும் வெற்றியை இந்த தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், SDPI கட்சியை சேர்ந்த எல்லோரும் ஒன்றாக இணைந்து கூட்டணி தர்மத்தை கடைபிடித்து 40 தொகுதிகளையும் வென்றெடுத்து நாளை சரித்திரம் படைக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் எல்லாருக்குமே நான் சொல்றேன். நம்ம வேட்பாளர் வெற்றி பெற்று வந்தால் உறுதியாக உங்களுக்கு என்னெல்லாம் வாக்குறுதிகளை செய்வார் என்பதை இன்னைக்கு நான் சொல்றேன். அதுல மிக மிக முக்கியமானது இங்க காவேரி குண்டாறு இணைப்பு திட்டத்தை அண்ணன் எடப்பாடியார் காலத்திலே கொண்டு வந்தாங்க. திமுக இன்னைக்கு அந்த திட்டத்தை கிடப்பிலே போட்டிருக்காங்க. கருப்பையா ஜெயிச்சு வந்த உடனே 26இல் நம்ம ஆட்சி அமைந்த உடனே உறுதியாக அந்த திட்டத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்து தன்னிறைவு பெற்ற மாவட்டமாக தொகுதிகளாக இதை மாற்றுவோம் என்ற வாக்குறுதியை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்றேன். அதே போல புதுக்கோட்டை நகரம் மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. ஆனால் அதற்கான எந்த விதமான முன்னேற்பாடுகள் இல்லாமல், எந்தவித டெவலப்மெண்டே இல்லாம ஒரு மாநகராட்சியா இருக்கு. 12 ஊராட்சிகள் இணைக்கப்பட்டுள்ளது. ஆனால் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் இன்றைக்கு கிடப்பில் போடப்பட்டுள்ளது. அதை நம்பி வாழ்கின்ற பெண்களுக்கு மிகப்பெரிய ஒரு வறுமையை அது கொடுத்திருக்கிறது. உங்களுக்கு எல்லாம் நான் உறுதியா சொல்றேன், நமக்கு ஒரு கருப்பையா வெற்றி பெற்றவுடன் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை உறுதியாக அனைத்து பெண்களுக்கு அனைத்து கிராமங்களிலே இருக்கின்ற தாய் குலங்களுக்கு நிச்சயமாக நாங்கள் வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்றேன். அதே மாதிரி புதுக்கோட்டை மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை, கந்தர்வ கோட்டை பகுதியில இருந்து இங்க முந்திரி விளைச்சல், ஆலங்குடி பகுதியில பூ விளைச்சல் அதிகமாக இருக்கிறதுனால சென்ட் ஃபேக்டரியும் வேணும்னு பல ஆண்டுகளாக நீங்க கோரிக்கை வச்சிருக்கீங்க. இப்ப அமைச்சர் விஜயபாஸ்கரும் இந்த விராலி மலையில இருக்காரு. நம்ம வெற்றி வேட்பாளர் கருப்பையா அவர்களுமே இன்னைக்கு ஜெயிச்சு வந்தார். மத்திய மாநில அரசுகளின் நிதியை கொண்டு இங்க இந்த 2 தொழிற்சாலைகளையும் கொண்டு வந்து படித்த படிக்காத இளைஞர்களுக்கு உறுதியாக வேலை வாய்ப்பை நிச்சயமாக நாங்கள் உருவாக்கி கொடுப்போம் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். ஆனா இந்த 2 பேரும் மக்களுக்கு ஏதாவது செய்தார்களா?
ஜெயிச்சு வந்த பிறகு மக்களை வந்து சந்தித்தார்களா? எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபாய் சமமா தருவோம்னு சொன்னாங்களே, தந்தாங்களா? அனைத்து இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்பை தருவோம் சொன்னாங்களே, தந்தார்களா? இன்னைக்கு மின்கட்டண உயர்வு உங்களுக்கு சந்தோஷமா? சொத்து வரி உயர்வு சந்தோஷமா? இந்த ஆட்சி உங்களுக்கு சந்தோஷமா? இன்னைக்கு தமிழகம் முழுவதும் கஞ்சா விற்பனை ஆகுது, அது உங்க எல்லாருக்கும் நிம்மதியா? இன்னைக்கு தெருவுக்கு 10 டாஸ்மாக் கடைகள் இருக்கு, அது எல்லாம் இந்த நாட்டுக்கு தேவையா? சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருக்கு, இது கேள்விக்குறியா இல்லையா? எல்லா பகுதியிலும் பாலியல் வன்கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது, இதை நாம் வேடிக்கை பார்க்கலாமா? இது அத்தனையும் நாம் மாற்ற வேண்டும் என்றால் அண்ணன் எடப்பாடியார் சொல்வது போல ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். தொகுதி முழுக்க மக்களுக்கு பரிச்சயமானவர், அவருக்கு நீங்க ஆசீர்வாதத்தோட புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி கலைஞர் என்ற மூன்று தெய்வங்களின் ஆசீர்வாதத்தோடு ஒரு அமோகமான வெற்றியை இந்த தேர்தலிலே நாம் அமைக்க வேண்டும். அண்ணன் எடப்பாடியாரோடு நான் பேசி நிச்சயமாக இந்த கூட்டணிக்கு நம்ம மாபெரும் வெற்றி கூட்டணியை இன்னைக்கு அமைச்சிருக்கோம். கூட்டணி தர்மத்தை எல்லாரும் மதிச்சு நடந்தா தந்து மகத்தான வெற்றியை தரணும் சொல்லி நான் கேட்டுக்கிறேன். கொஞ்சம் கால தாமதமா நீங்க போனா கூட உடனே கள்ள ஓட்ட போட்டு ஏமாத்திடுவானுங்க இந்த திமுக பசங்க. அதனாலதான் சொல்றேன், காலையில விடிஞ்ச உடனே என்ன வேலை இருந்தாலும் காலையிலே அவங்கவுங்க கட்சி வேஷ்டி துண்டை போட்டு கடமையை, ஜனநாயக கடமையை நாம் ஆற்ற காலையிலே போய் உங்களுடைய பொன்னான வாக்குகளை சகோதரர் கருப்பையா அவர்களுக்கு வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திலே இரண்டாவது நம்பர் பட்டனுக்கு கொடுத்து மகத்தான வெற்றியை தரணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். உங்களுக்கு கொடுத்த எல்லா வாக்குறுதிகளையும் உறுதியாக பத்திரிகைக்காரங்க எல்லாம் என்கிட்ட கேட்கிறாங்க. அவர்கள் கிட்ட சொன்னது, எதிரணியில இருக்கிறவங்க 7 பேரா 10 பேரான்றது முக்கியம் இல்ல, 4 பேர் இருந்தாலும் எது பலம் வாய்ந்த கூட்டணி, எது மக்கள் விரும்பும் கூட்டணி, எது தொண்டர்கள் விரும்பும் கூட்டணி என்பதுதான் முக்கியம். ஏன்னா அதிமுக 4 எழுத்து, தேமுதிக 4 எழுத்து, எஸ்டிபிஐ 4 எழுத்து, நாம் அமைச்சிருக்கும் கூட்டணியும் 4. தேர்தல் முடிவுகள் வரப்போவதும் ஜூன் 4 என்பதை நிச்சயமாக ஒரு சரித்திர வெற்றியை நாம் படைக்கணும். என் அன்பு தாய் குலங்களே, உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பெண்ணாக இருந்து நான் சொல்றேன், ஒரு பெண்ணின் கஷ்டத்தை ஒரு பெண்ணு தான் உணர முடியும். என்றைக்கும் கேப்டன் இருந்த வரைக்கும் அவரை நான் பார்த்துக்கிட்டேன். இன்னைக்கு உங்களுக்காக உழைக்க மக்களை தங்க தட்டில் வைத்து உங்களுக்காக என்னையும் எங்க கட்சி பேரை விட்டு போயிருக்கார். வாழ்ந்த காலம் இனிமேல் உங்களுக்காக வாழ்வேன், மக்களுக்காக வாழ்வேன். தலைவர் சொன்ன அந்த பாதையிலே பயணிப்போம். நிச்சயமாக ஒரு நேர்மையான நல்லதொரு ஆட்சியை அண்ணன் எடப்பாடியாரோடு இணைந்து நிச்சயமாக உருவாக்குவோம் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்றேன். எனவே புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி கலைஞர் அனைவருக்கும் உணவளிச்சவங்க. அவர் வந்து மதிய உணவு திட்டத்தை கொடுத்தாரு. அம்மா வந்து அம்மா உணவகத்தை கொடுத்தாங்க. நம்ம கேப்டன் தினந்தோறும் வருபவர்களுக்கு சாப்பாடு போட்டு அன்னதானம். அது மட்டும் இல்ல, இந்த கூட்டணி மக்கள் விரும்பும் கூட்டணி என்பது தெள்ள தெளிவாக உள்ளங்கை நெல்லிக்கனியாக இன்னைக்கு மக்களே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வெற்றி கூட்டணியாக இந்த கூட்டணி இருக்கிறது என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. 19ஆம் தேதி எல்லாரும் போய் ஓட்டு போடுங்க. 2வது நம்பர் பட்டன் வெற்றி சின்னமா இரட்டை இலை சின்னத்திற்கு மகத்தான வெற்றியை தரணும். இப்ப நான் கேட்கிறேன், தர வேண்டும் என்று உங்க எல்லா கருப்பையாவை வெற்றி பெற செய்வீர்களா? என்னுடைய சகோதரர் அமைச்சர் விஜயபாஸ்கரும் நம்முடைய பார்லிமெண்ட் இங்க எல்லாமே நடக்கும். அதோடு எங்கள் மாவட்ட கழக நமதே, நாளை நமதே என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.